உங்களுக்கு ஒரு பேடான லைஃபு, மோசமான லைஃபு, டேஞ்சரான லைஃபு, அன்கம்ஃபர்ட் அன்கம்ஃபர்டபுளான லைஃப்லாம் உங்களுக்கு கொடுக்கணும்னு ஆண்டவர் அந்த கருவில் அவர் உங்களை கருத்தரிக்கவில்லை மனதிலே. இது சங்கீத நூற்றி முப்பத்தொம்போதில் தாவீது அழகாக சொல்லுவார், எப்படி நம்ம உருவானோங்கிற என்கிற விதத்தை சொல்லுவார். அது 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 ஆச்சரியம் அப்படிங்கிறார். கர்த்தர் நல்லவர். ஆகவே உங்களுக்கு ஏற்கனவே அவர் விதித்திருக்கிறார், அவர் தீர்மானித்திருக்கிறார். அந்த தீர்மானித்ததெல்லாம் வந்து சேர்ந்துட்டா, சேராதெல்லாம் வந்து சேரணும். உங்களுக்கு புரியுதா? உங்களுக்கு கம்ப்ளீட் ஆகிற வரைக்கும் இருக்கணும். நம்ம யூதாஸ் மாதிரி அகித்தோப்பேல் மாதிரி வாழ்க்கையை முடிக்கிற கூட்டம் அல்ல, அப்சலோம் மாதிரி இடையில போகிற கூட்டம் அல்ல. உங்களுக்கு தீர்மானிக்கப்பட்டது அத்தனையும் உங்களுக்கு வந்து சேரணும். அது நீங்க விரும்பணும், அதை விரும்பணும். கர்த்தராமத்திற்கு ஸ்தோத்திரம். எனக்காக தீர்மானிக்கப்பட்டதை பூமியில எதையும் விட்டுட்டு போக மாட்டேன், அதையெல்லாம் இந்த பூமியில நான் பெற்று தான் ஆவேன் என்கிறதுல விடாப்பிடியா இருக்கணும். அந்த மைண்டு உங்களுக்கு வேலை செய்யணும்.